செஸ் உலகின் இளம் சாம்பியன் சாதனை படைத்தார் இந்தியாவின் குகேஷ். சர்வதேச செஸ் கூட்டமைப்பு சார்பில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடர் சிங்கப்பூரில் நடந்தது. இந்தியாவின் குகேஷ் பதினெட்டு, நடப்பு உலக சாம்பியன் சீனாவின் டிங் லிரென் முப்பத்திரண்டு விளையாடினர். மொத்தம் பதினான்கு சுற்று கொண்ட இதன் பதிமூன்று சுற்று முடிவில் இருவரும் தலா ஆறு புள்ளி ஐந்து புள்ளி பெற்று சமநிலையில் இருந்தனர். கடைசி பதினான்காவது சுற்று நடந்தது. இதில் வெல்லும் வீரர் உலக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றலாம் என்ற நிலை இருந்தது. குகேஷ் கருப்பு நிற காய்களுடன் விளையாடினார். வழக்கம் போல குகேஷ் வேகமாக செயல்பட லிரென் ஒவ்வொரு நகர்த்தலுக்கும் அதிக நேரம் எடுத்துக்கொண்டார். போட்டியின் ஐம்பதாவது நகர்த்தலின் போது லிரனை விட குகேஷிற்கு ஐம்பத்திரண்டு நிமிடம் அதிகமாக இருந்தது. மறுபக்கம் போட்டி டிரா நோக்கிச் சென்றது போல இருந்தது. இதனால் வெற்றியாளரை முடிவு செய்ய போட்டி டை பிரேக்கருக்கு செல்லும் என எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஆனால் குகேஷ் வெற்றிக்காக போராடினார். போட்டியின் ஐம்பத்தைந்தாவது நகர்த்தலில் லிரென் தனது யானையை தவறான இடத்தில் நகர்த்தி பெரிய தவறு செய்தார். வாய்ப்பை துல்லியமாக பயன்படுத்திக் கொண்ட குகேஷ் அடுத்தடுத்து அசத்தினார். வேறு வழியில்லாத நிலையில் ஐம்பத்தெட்டாவது நகர்த்தலில் லிரென் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். பதினான்காவது சுற்றில் குகேஷ் வெற்றி பெற்று அசத்தினார். இதையடுத்து ஏழு ஐந்து புள்ளியுடன் புதிய உலக சாம்பியன் ஆனார். தமிழகத்தின் இளம் வீரர் குகேஷ் உலக செஸ் சாம்பியன் சாதனை படைத்தார்.